Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். புதிய இந்திரனையும் தேவர்களையும் உருவாக்கி நிலை பெறச் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆயத்தம் ஆயிட்டாரு. என்ன விபரீதமாக முடியும் போல இருக்குதே அப்படின்னு தேவர்களும் ரிஷிகளும் விஸ்வாமித்திரர்கிட்ட வந்தாங்க. விஸ்வாமித்திரர் நயமா பேசி, இந்த காரியம் வேண்டாம், திரிசங்கு முதலிய எல்லா நட்சத்திரங்களுமே நீங்க நினைச்ச மாதிரியே சாஸ்வதமாவே இருக்கட்டும், தங்களுடைய புகழுக்கு குறைவு வேண்டாம், கோபத்தை தணிச்சுகிட்டு எங்களை காப்பாத்த வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இப்படி ஒரு மாதிரி விஸ்வாமித்திரரை சமாதானப்படுத்திட்டு திரும்பிட்டாங்க. வரைக்கும் விஸ்வாமித்திரர் செஞ்ச தவம் செலவழிஞ்சு போயிடுச்சு. கோபத்திலையும் சாபத்திலையும் தன்னுடைய தவம் செலவழிஞ்சு போனதை கண்டுபிடிச்ச விஸ்வாமித்திரர் மீண்டும் கோரமாகி தவம் செய்யறதுக்காக மேற்கே புஷ்கர தீர்த்தத்துக்கு போனாரு. அந்த இடத்துலையும் பல ஆண்டுகள் செஞ்ச தவம் முற்றி நல்ல பயன் தரக்கூடிய சமயத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்து மறுபடியும் கோபத்தால சமநிலையை இழந்துட்டாரு. தன்னுடைய புத்திரர்களையே அவர் சபிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இனி கோபத்துக்கு இடம் தரக்கூடாது அப்படின்னு சங்கற்பம் செஞ்சுக்கிட்டு தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. பல ஆண்டுகளுக்கு பின்னாடி தேவர்களும் பிரம்மனும் அவருக்கு ஒன்றா காட்சி அளிச்சாங்க. கௌசிகரே, நீர் செய்த தவம் பலிச்சது. நீர் இனி அரசர் கணக்குல கிடையாது, பூரண ரிஷியாகி விட்டீர் அப்படின்னு சொல்லி கௌரவிச்சுட்டு நான்முகன் திரும்பிட்டாரு. அதனால விஸ்வாமித்திரர் எப்படி திருப்தி அடைவாரு? பரமசிவன் கிட்ட பெற்றது அஸ்திரங்கள், இப்போ பெற்றது ரிஷி பதவி. அவர் விரும்பினதோ வசிஷ்டருக்கு சமமான சக்தி ஆனபடியால இன்னும் பல ஆண்டுகள் தவம் செய்ய ஆரம்பிச்சாரு. தேவர்களுக்கு இது பிடிக்கல. Okay, bye.